Welcome to Sasi media. Parvathi அவர்கள் சமமாக மாட்டிக்கிட்டாங்க. அதாவது இந்த ஃபைட் நடந்தது இல்லையா, அது டூப் பண்ணி எல்லாருக்கும் தெரியும். இது தெரியாமல் பிரவீன்கிட்ட போய் பிரஜனையும் இப்போ கமருதீனையும் பற்றி கேவலமாக பேசிட்டாங்க, பங்கமாக மாட்டிக்கிட்டாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஒருத்தவங்களுடைய கேம் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஜீரோ பர்சன்ட் கண்டென்ட் அது யார் அப்படிங்கிறத போட்டிருந்தேன். இப்போ கேம் பிளான் என்னென்ன, நல்லா விளாட்றாங்க இல்லையா, அவங்களோட கேம் பிளான் என்னென்ன, அப்புறம் லைவ் அப்டேட், இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். பார்வதி பண்ணதை கடைசியாக பேசிக்குவோம். இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது கண்டென்ட் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் திவாகர், பார்வதி, அதுக்கப்புறமேட்டு ஒயில் கார்டில் வந்து அந்த மூணு பேர். இன்றைக்கி வந்து கமருதீன் கொடுத்துருக்காரு, ப்ளஸ் இப்போ பிரவீன், இவங்கள இவங்க வழியாக தான் கண்டென்ட் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாரையும் எதிர்த்து ஆடுற ஒரு கேம் அப்படிங்கிறது தான். ஏதாவது ஒன்று சொன்னால் அதை வித்தியாசமாக நம்ம செய்யணும், கேப்டன் சொன்னால் அதை எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு இது. இது வந்து ஓவியா ஃபாலோ பண்ண ஒரு டெக்னிக். அதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நேம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது என்னன்னா தெரியும். சில இடங்களில் பாசிட்டிவாகவும் பெரிய இடங்களில் நெகட்டிவாகவும் போயிட்டுருக்காங்க. அதாவது போன வாரம் எண்டு ஓப்பனிங்கில் அவங்க கெட்டவங்களாக தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ கமருதீனை விட்டு திவாகரில் வந்தோன்னா சரி ஓகேப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு இன்னைக்கு இந்த வாரம் வந்து பெரிய அப்பா அவங்களவே சுருவி வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த கண்டென்ட்டை எடுத்து பி பேசி கமருதீன் கண்டென்ட்டை பேசி பேசி அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்போ இதை விஜய் சேதுபதிட்ட சொன்னீங்கன்னா Vijay Sethupathi என்னன்னு கேட்டாருன்னா என்ன பதில் சொல்லுவீங்க, ரைட்டா? அது ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான் அவரும் அப்படி தான், ஒன்று புரிஞ்சிக்காம பார்வதி சொன்னால் அதை நான் செய்வேன், பா என்ன யாராவது கேவலமாக பேசுனா நான் பதிலுக்கு பேசுவேன் அப்படிங்க, என்னை அடித்தா நான் திருப்பி அடிப்பேன், அடிக்கலைன்னா அமைதியாக போயிடுவேன், அதுதான் அவருடைய ரூல். மற்றபடி அவராக போய் யார்ட்டையும் வம்பளக்க மாட்டார், ஓகேங்களா? அந்த குருபீசத்துக்கு எதிராக நின்னது ஓகே தான். ஆனால் இந்த வாரம் பார்வதிக்கு எதிராக அவ இதை சப்போர்ட் பண்ணி நிற்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. உனக்கான கேமை நீ ஆடு, நேற்று பேசுனதெல்லாம் ஓகே தான். அதாவது பார்வதிக்கு ஒரு பொண்ணோடைய வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது. யார் இப்போ கெடுத்தா? அந்த பொண்ணு பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் நீ கேட்டியா? அதுக்கிட்ட ஏன் பார்வதி நீ அப்படி பேசுனேன்னு கேட்டியா? நீ அதை கேட்கல, ஏன் கேட்கல? அப்போ உனக்கு பிடிச்சா ஒன்று, பிடிக்கலனா ஒன்று அப்படிங்கிறது தான். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்னை அடித்தா நான் திருப்பி அடிப்பேங்கிற அந்த ஒரு Strategy தான் அவர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. அதே போல் பார்வதிக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அவங்கள எனக்கும் பிடிக்காது அப்படிங்கிற ஒரு ரூலில் அவர் வந்துட்டார். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயில் கார்டில் திவ்யா. திவ்யா வந்து ஃபயரை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த உஷ்ஷுன்னு வாயில் நேற்று கை வச்சாங்கல்ல, அதை அப்படியே எடுத்து போட்டு ஆறாவது சீசன் ஏழாவது சீசனில் அர்ச்சனா பண்ண அதை கொண்டு வந்துட்டாங்க. பயங்கரமான ஒர்க்குகள் வெளியில் நடக்குது போல். வெளியில் புகழ்றாங்கன்னா அதுக்கு உள்ளே நம்ம ஏதாவது பண்ணணும் இல்லையா, அதை வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா பார்வதியை அவங்களாலையும் டேக்கிள் பண்ண முடியல. இன்றைக்கி வந்து லைவில் என்ன சொல்கிறாங்கன்னா, Bigg Boss என்ன சொன்னாலும் கேட்கலன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. உண்மை அதுதானே. ஒரு ஒரு கேப்டன்ஷிப்லேயும் ஒழுங்காக இல்லை அப்படின்னா விஜய் சேதுபதியும் ஒன்றும் கேட்க மாட்டுறாரு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போனால் ரொம்ப நோண்டுற மாதிரி வெளியில் நம்ம நெகட்டிவ் ஆயிடுவோம் இல்லையா?
அப்போ அவங்கள கண்டுக்காமல் விட்டுறணும். நீ என்ன வேணால் பேசு, பதில் ரிப்ளை கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான். நீ ஜெயிச்சிச்சேன்னு நினச்சிங்கன்னா நினச்சிக்க, வீக்கெண்டில் எனக்கு என்ன கைதட்டல் வருதோ அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிறேன்றது தான். ஸோ இவங்களுடைய கேம் பிளான் என்ன அப்படின்னா, திவாகரை உடைக்கணும். பார்வதி அன்பு கேங் மேலாம் அவங்களுக்கு ஒரு வருத்தம்லாம் கிடையாது. ஏன்னா அன்பு கேங்லாம் வந்து இப்போ உடஞ்சிருச்சு. ஸோ எஃப்ஜேலாம் இவங்க பக்கம் வந்துக்கிட்டு இருக்கான். ஆல்ரெடி சாண்ட்ரா இவங்க எல்லாமே இருக்கிறதுனால இவங்க வந்து தைரியமாக பாயிண்ட் எடுத்து வைக்கிறதுனால இவங்க ரொம்ப நாள் சர்வைவல் ஆவாங்க அப்படிங்கிறது தான். அதே போல் பிரஜன் அவர் என்ன நினச்சிட்டாரு, இன்றைக்கி கண்டென்ட் இல்லை, நம்மளே கண்டென்ட் கொடுத்துர்லாம், ஒரு இதை கிரியேட் பண்ணலான்னு பண்ணது நல்லது தான். அது எப்படி முடிய போகுது அப்படிங்கிறது இந்த வீக் எண்டில் தான் தெரியும். ஏன்னா இவங்களுக்கு யாருக்கும் உண்மை தெரியாது. அவங்க இப்போ என்ன பேசி வச்சுருக்காங்கன்னா, இதை உண்மையை பேசக்கூடாது, டாஸ்க் முடிஞ்சு சொல்லிக்கலான்ற அளவுக்கு போயிட்டாங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஆடியன்ஸ் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பதில் எடுக்கிறாங்களோ அதில் தான் இவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்குது. இல்லைனா பிரச்சனை மாட்டினது மாட்டினதான். பட் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாருல வீட்டில், அது வரைக்கும் இருந்துட்டு போப்பா. என்ன அப்படின்னா Bigg Boss டீம் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. காலையில் ஒம்பதரை மணிக்கு மணிக்கு முன்னே அந்த லைவ்ல வந்துருச்சு இவங்க ரெண்டும் பேசிக்கிட்ட விஷயம். அப்புறமேட்டுக்கு எட்டு மணிக்கே வந்த ஒரு விஷயத்தை நீ ஒம்பது மணிக்கு போட்டால் எல்லாம் ஃப்ராங்குன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்களா? அதில் கூடவா புத்திசாலித்தனம் இல்லை உங்களுக்கு? என்னமோ போங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சாண்ட்ரா. ஸோ இவங்க இவங்க ரெண்டு பேரையும் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. போல்டாக பேசுகிறாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா பேசுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லை அப்படிங்கிறது தானே தவிர போக போக பார்க்கணும். பட் இன்னைக்கு பிரச்சனைக்காக அழுதது அதெல்லாம் ஓகே தான், அது ட்ரூ தான். ஏன்னா அவங்களுக்கும் உண்மை தெரியாது. அப்படி இருக்கும்போது பார்க்கலாம், அவங்களுடைய கேம் பிளானை வெயிட் இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வியானா வியானா வந்து இன்றைக்கி ஓட்டிங்கில் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு விஷயம் பாதிப்பு தப்புன்னு தெரிஞ்சால் கேள்வி கேட்குறாங்க, அவ்வளோதான். மற்ற இடத்துல அமைதியாக உட்காந்துக்கிறேன். எனக்கு ஒரு தப்புன்னு பண்ணால் நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவேன், கேட்பேன் அப்படிங்கிறது சரியான ஒரு விஷயம். இதுதான் அவங்களுடைய கேம் பிளான் பொறுத்த வரைக்கும். எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து என்னை காப்பாற்றிக்குவேன் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ஓட்டிங்கில் திவா இவர் தான் வினோத் தான் வராரு. தேவையும் இல்லை, நீங்கள் இவ்வளோ ஓட்டு போட்டு ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறது இல்லை. வீட்டுக்குள்ள தலைவன் சும்மா தானே இருக்காரு. காலையில் ஜீரோ பர்சன்ட் கண்டென்ட்னு ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோட எண்டில் அது வரும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. நேற்று எபிசோடை பொறுத்த வரைக்கும் இவங்க வழியாக தான் கண்டென்ட் வந்துச்சு. இன்றைக்கி லைவ்லலாம் நம்ம பார்க்கும்போது இது இந்த வாரம் ஹோட்டல் டாஸ்க்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரியங்கா இவங்கெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து இது ஒரு முக்கியமான டாஸ்க்கு. எல்லாம் பில்டப் தாண்டா கொடுக்குறீங்க, ஒன்றும் உள்ள சுவாரஸ்யம் இல்லை. ஏன்னா ஹோட்டல் டாஸ்க்கு முதல்லலாம் இந்த முப்பது நாளுக்குள்ளே ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வரும். அந்த வீக் ஃபுல்லாக டான்ஸு, ஒருத்தவங்க மாதிரி கெட்டப் போடுறது அதெல்லாம் வரும். அதெல்லாம் தூக்கிவிட்டு இந்த ஹோட்டல் டாஸ்கில் போன வாட்டி அது மொக்கையாக தான் போச்சு. எம்கேன்னு ஒருத்தர் வந்து அந்த ஆனந்தி அளவு வச்சது தான் மிச்சமாக இருந்தது. ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் வைல்ட் கார்டு வந்திருக்காங்க, மாற்றுவோன்னு சொன்னவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல, அதை பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இதுதான் இவங்க இவங்க இப்போ ஏற்கனவே திவாகர் பார்வதிக்கு கண்டென்ட் இருந்தாங்க. இப்போ பிரச்சனை உள்ளே வந்திருக்காரு, ப்ளஸ் திவ்யா உள்ளே வந்திருக்காங்க, நாலு பேர். சாண்ட்ராவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வந்து அவங்க கூட சேர்ந்து முட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ பிரவீன் ப்ளஸ் கமருதீனை உள்ளே இழுத்துட்டு வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க வைக்கிறாங்க. இது வழியாக அவங்க கொஞ்சம் டெவலப் ஆவாங்க. அவங்க கேம் கேம் வந்து நல்லதே கெட்டதோ இது வழியாக அவங்க வந்து பேசும் பொருளாக ஆவாங்க.
அதுலேருந்து அவங்க ஒரு ஒரு விஷயமா பண்ண ஆரம்பிப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டாக அப்படிங்கிறது தான் இந்த ஒயில் கார்டு வழியாக கண்டென்ட் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஓரளவுக்கு இன்றைக்கி ப்ரொமோவில் பிரவீன்லாம் வந்திருக்காரு அப்படின்னும் போது அப்போ பிரஜன் போட்டு கொடுத்த ஐடியா தானே, அது சரியோ தப்போ ஓகேவா, நமக்கு தேவை கண்டென்ட் அப்படிங்கிறதுலாம் அதை வந்து கொஞ்சம் அவர் என்கேஜ் பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் அமித்து அப்படியே உக்காந்துக்கிட்டு இன்னும் அவருக்கு தெரியல, அவர் வந்து இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்புன்னு மைண்ட் கேம் ஆடலான்னு நினைக்கிறார். அமைதியாக உட்காந்துக்கிட்டு பின்னாடி பேசி அந்த மாதிரி யாரும் ஒரு கேம் விளையாடுவாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரி, இப்போ பார்வதி எதுக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். பார்வதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த சண்டை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் திவாகரும் போய் உட்காந்து பிரவீனை மண்டையை கழுவ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரவீன்கிட்ட போய் பிரஜன் தான் தூண்டி விட்டது, பிரஜனால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் ஆமாம் என்னன்னு தெரியல, அந்த அந்த ரூடுன்ற வார்த்தையை பற்றி பேசினது தான் வந்துருச்சு அப்படின்னா, கமருதீனுக்கு அறிவே கிடையாது, அவன் பல நேரங்களில் இப்படி தான் பண்ணுவான், அவனுக்கு எங்கே அறிவு போச்சு அறிவு, பிரஜன் தூண்டி விட்டா அவன் சண்டை போடுறான், இப்படி தான் இருக்கான் அவன், நான் நிறைய தடவை சொல்லிட்டேன் அவனுக்கு வந்து சுய புத்தியே கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன், அவன் வந்து வேணுக்குன்னு ஒன்று அடித்தது தப்பு தான், அவன் வந்து அதெல்லாம் பண்ணியிருக்கக்கூடாது, அவன் மேலே தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். உண்மை என்னன்னா, இப்போ போய் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி இதை பேசி முடித்த உடனே பிரஜன் கூப்பிட்டு இப்போ முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ என்ன சொல்ற, பிரஜன் தான் கேட்குறாரு, பிரவீன் கேட்குறது, இந்த பார்வதிலாம் ஓவராக பேசுதுங்க, ஒரு குருபீஸம் ஃபாலோ ஃபாலோ பண்ண பார்க்குதுங்க இதை வச்சு அப்படின்னும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் இரு, ஹோட்டல் டாஸ்க்கு டாஸ்க் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த பக்கம் கமருதீன்கிட்ட போய் பேசுகிறாரு. கமருதீன் நீ வந்து அப்போ வந்து நம்ம வந்து சுபிஷா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறானுங்க அப்படின்னு, சுபிஷா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை முடிச்சுட்டு வந்தோடனே சொல் இதுங்க பேச ஆரம்பிக்குதுங்க. அவன் அப்படியே பார்க்குறான். அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி பங்கமாக மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க மூணு பேருமே கூட்டு களவாணி. இப்போ இது ஃப்ராங்க்குன்னு தெரியும் போது அன்னைக்கு என்ன ஆகும்னா, பார்வதி மாட்டிக்குவாங்க, ப்ளஸ்ஸு இவர் மேலே ரிவெஞ்ச் எடுப்பாங்க பிரவீன் மேலே. அப்போ நான் சொல்லும்போது நீ ஏன் சொல்லலை அப்படின்னு. இப்போ பிரவீன் என்ன பண்ணுவான், கமருதீன்ட்டி பிரஜன்ட்டி அவங்க பேசுனதை போட்டு கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த அதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பங்கமாக மாட்டிக்குவாங்க. கமருதீனுக்கும் அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபைட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இதை இப்போ முடிச்சுக்குவோம். சாயந்தரத்தில் நான் ஓட்டிங் கொடுக்குறேன். ஏழு மணிக்கு நம்ம சேனலில் ஓட்டிங் வீடியோ வந்துடும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.